Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஏராளமான பேருக்கு உலகநாயகன் Kamalhaasan அவர்களை ரொம்ப பிடிக்கும். அவரோடு ஒரு காட்சியிலையாவது நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஒரு கேரக்டர் பண்ணணும், இல்லை ஒரு காட்சியிலையாவது வரணும், இப்படிலாம் பல பேர் சொல்லியிருக்காங்க. அது லேட்டஸ்டா வந்து பாடகர் ஸ்ரீராம் ஸ்ரீராம் வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீலேகா பார்த்தசாரதியுடைய கணவர். ஆஹ் இவர் வந்து நிறைய பாடியிருக்காரு இசை கச்சேரிகள்ல. பாக்குறதுக்கு எஸ்பிபி மாதிரியே, சாரி பாடுறதுக்கு எஸ்பிபி மாதிரியே இருக்கும் அந்த குரல், அந்த டைப் ஆஃப் வாய்ஸ் அவருக்கு. ஆள் கொஞ்சம் குண்டா இருப்பார். ஸோ இவரை பொறுத்தவரை அந்த சிவகாசி படத்துல ஒரு காமெடி ரோல் பண்ணியிருப்பாரு, ஒரு சின்ன ரோலு. ஆஹ் இவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய ஃபேவரட் ஆக்டர் அப்படின்னா அது எப்போதுமே உலகநாயகன் Kamalhaasan தான். எனக்கு அவரோட நடிக்கணும்னு ஆசை. அப்படி இல்லைன்னா கூட அவரோட க அவரை கடைசி வரைய நான் ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஒருவேளை எனக்கு ஒரு காட்சியிலேயாவது நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்து அதை சிறப்பாக நடிப்பேன். அவரோட வந்துட்டா அது ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லி ஸ்ரீராம் தன்னுடைய ஒரு பேட்டியில குறிப்பிடுறார். ஸோ இதன் மூலமாக Kamalhaasanங்கிறவர் எப்பேர் எப்பேற்பட்ட லெஜெண்டு, அவர் எவ்வளவு அவருடைய லாஞ்சிவிட்டி அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, ஷெல்ஃப் லைஃப் லாஞ்சிவிட்டி, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாக ஒருத்தர் வந்து ஒரு ஃபீல்டில் நிற்கிறதுங்கிறது வந்து மிகப்பெரிய சாதனை. அதாவது நீங்க நல்லா பாருங்களேன், பெருசா சொல்லுவாங்க மோகன் பயங்கரமான ஆளு, மோகன் என்ன கலக்கு கலக்குனாரு, ராமராஜன் அப்படி கலக்குனாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க, பாக்யராஜ், டி ராஜேந்தர்லாம் சொல்லுவாங்க. நீங்க அவங்களோட ஷெல்ஃப் லைஃப்லாம் எடுத்து பாருங்களேன், அவங்களோட லாஞ்சிவிட்டி எடுத்து பாருங்களேன். மோகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தொன்னு கோகிலா தான் அவரோட முத படம். எண்பத்தொன்னு பயணங்கள் முடிவதில்லை தமிழ்ல முத படம். அவருடைய கடைசி ஹிட்டுங்கிறது பாத்தீங்கன்னா உருவம், அது எண்பத்தேழு எண்பத்தெட்டு காலகட்டத்துல, எண்பத்தொன்பதுனே வைங்களேன். எட்டு வருஷம் தான் அவர் ஃபீல்ட்ல இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அங்கங்க பிட்ஸ் அண்ட் பீஸா நடிச்சிருப்பாரு. பட் அதெல்லாம் பெரிய எதிர்பார்ப்போ பெரிய வெற்றியோ பெறல. அதே மாதிரி ராமராஜன், ராமராஜனுடைய முத படம் நம்ம ஊர் நல்ல ஊர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. அவருக்கு வந்து பெருசா ஹிட் ஆனதுன்னு பார்த்தா கரகாட்டக்காரன், அது வந்து எண்பத்தொன்பது. அதுக்கப்புறம் புதுப்பாட்டுன்னு நடிச்சாரு, ஒரு சில படங்கள் நடிச்சாரு. தொண்ணூறோட முடிஞ்சு போச்சு. அவர் தொண்ணூறுக்கு அப்புறம் அவர் வந்து பெருசா பிரமாதமான படங்கள்லாம் ஒன்றும் நடிக்கல, பெரிய வெற்றி படங்களும் அமையல. அவரும் அஞ்சு வருஷம் தான். இப்ப டி ராஜேந்தர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்பது டு எண்பத்தேழு எண்பத்தெட்டு அந்த காலகட்டம் வரை தான் சொல்லலாம். எம்ஜிஆரை எதிர்த்து அவர் திமுகல இருந்தாரு. அவர் பாருங்க ரயில் பயணங்களில் அந்த மாதிரி படங்கள், ஆரம்ப கால படங்கள், அந்த காலேஜை பேஸ் பண்ணி பண்ணியிருப்பார் அவரு. ஆஹ் அந்த படங்கள்லாம் வந்தது. ஒருதலை ராகம், ரயில் பயணங்களில், உறவை காத்த கிளி, உயிருள்ளவரை உஷா, இது அப்புறம் அமலா வச்சு ஒரு படம் எடுத்தாரு, மைதிலி என்னை காதலி. அந்த படம் வரைய தான் அவருக்கு ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே ஃபிளாப்பு தான், ரொம்ப ரேர். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு படங்கள். ஸோ அவரோட கேரியருமே எண்பது டு எண்பத்தெட்டு, எட்டு வருஷம் தான். பாக்யராஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாக்யராஜ் வந்து எண்பதுல தான் அவர் கதாநாயகனார், எண்பது எண்பத்தொன்னு காலகட்டத்துல கதாநாயகனாராரு. அவர் தன்னைத்தானே டைரக்ட் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாரு. அது வந்து எண்பத்தி மூணு அந்த எண்பத்தி நாலு காலகட்டம், அந்த காலகட்டம் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆரம்பிச்சிருப்பாரு. ஸோ அப்படி ஆரம்பிச்சு அவர் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அவருடைய கடைசி ஹிட் அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு நியாயமான ஹிட்னா சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டத்தோட அவர் முடிஞ்சு போச்சு. வீட்டுல விசேஷங்க சுமாராக தான் போச்சு. கடைசி பெரிய ஹிட்னா சுந்தரகாண்டம் தான். அதுக்கப்புறம் அவருடைய கேரியர் முடிஞ்சு போச்சு. அதுவும் ஒரு பத்து வருஷம் தான், அதிகபட்சம் பத்து வருஷம் தான். இவங்கெல்லாம் இவ்வளவுதான். பட் Kamalhaasanஉடைய கெரியர்ங்கிறது லாஞ்சிவிட்டிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. அவர் குழந்தை நட்சத்திரத்தை விடுங்க, அவர் கதாநாயகனா நடிக்க ஆரம்பிச்சு பார்த்தா கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து ஆரம்பிச்சு பார்த்தோம்னா அதுவே உங்களுக்கு கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு அறுபது வருஷம் கிட்டத்தட்ட வரும், ஐம்பது வருஷத்துக்கு மேல வரும். எழுபது ஐம்பதும் ரெண்டாயிரத்தி இருபது ஐம்பத்தஞ்சு வருஷம் வரும் கதாநாயகனாவே வரும். குழந்தை நட்சத்திரமா சேர்த்தா இன்னும் கூட வரும். ஸோ அந்த லாஞ்சிவிட்டிக்கு காரணம் இந்த பாக்யராஜே சொல்லியிருக்காரு, Kamalhaasanஉடைய வெரைட்டி தான் காரணம் அவர் சலிக்காம இருக்கிறதுக்கு. நான் வந்து ஒரே மாதிரி கதை இப்ப நான் மற்றவங்களை வச்சு பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், நான் என்ன வச்சே பண்றதுனால என்னுடைய உருவம், என்னுடைய தோற்றம், என்ன வந்து மக்கள் எப்படி ஏத்துக்கிட்டாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கையில ஒரு குழந்தையோட ஃபீடிங் பாட்டிலோட கிராமத்துக்கு வரக்கூடிய ஒரு வாத்தியாரு, மனைவி இறந்து மனைவி இறந்திருப்பாங்க, இப்படி வரக்கூடிய கேரக்டராகவே பண்ண, அதனால என்னால வெரைட்டி கொடுக்க முடியல. பட் நான் வேற ஆளுக்கு டைரக்ட் பண்ணியிருந்தா பண்ணியிருப்பேன். ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தாரு, kamal வந்து பாக்யராஜ் படத்துலயோ ஆர் சுந்தரராஜன் படத்துலயோ நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும், அதை பத்தி நீங்க சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாரு. எனக்கு என்னன்னா kamal ஆல்மோஸ்ட் பாக்யராஜ் படத்துல நடிச்ச மாதிரிதான். ஏன்னா ஆஹ் ஒரு கைதியின் டைரிங்கிறது பாக்யராஜுடைய கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் மட்டும் பாரதி ராஜா. ஆஹ் இதை ஹிந்தியில எடுக்கும் பொழுது அப்படியே தான் எடுத்திருந்தாரு, கிளைமேக்ஸை மட்டும் மாத்திருந்தாரு. அதனால அவர் பாக்யராஜ் படத்துல நடிச்ச மாதிரிதான். ஸோ அந்த மைன அந்த இது விட்டு போல. ஸோ அது வந்து kamal கேரியர்ல வந்திருக்கு. அது வந்து சூப்பரா தான் இருந்தது அவர் மார்க்கெட்டு. ஆர் சுந்தர்ராஜனுடைய படங்கள்ல எந்த மாதிரி படங்களுக்கு kamal செட் ஆவார்னா, ஆஹ் இது மாதிரி பயணங்கள் முடிவதில்லை மாதிரி படங்களுக்கும், ஆஹ் வா வெண்ணிலா உன்னைத்தானே அந்த படம், மெல்ல திறந்தது கதவு, இந்த மாதிரி கதைக்கு தான் kamal செட் ஆவாரு. அவருடைய கிராமத்து படங்கள் வைதேகி காத்திருந்தால் ஆஹ் அந்த மாதிரி படங்களுக்கு kamal செட் ஆக மாட்டார். அது வந்து விஜயகாந்த் மாதிரியான ஆட்களுக்கு தான் அம்மன் கோயில் கிழக்கால எல்லாம் செட் ஆகும். அதனால ஆர் சுந்தர்ராஜன் படத்துல நடிச்சிருந்தாலும் அது பெரிய சேஞ்ச் ஏற்படுத்தியிருக்காது. ஏன்னா Kamal has Kamal is having a very successful career. அதுவும் எயிட்டிஸ்லாம் ரெண்டு இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்தவர். ஒரே ஒரு பத்து ஆண்டுகள்ல வந்து ஒரு சகலகலா வல்லவனும் கொடுத்திருக்காரு, ஒரு அபூர்வ சகோதரர்களும் கொடுத்திருக்காரு. அதனால அவருக்கு அவர் படங்கள்ல நடிக்காது நமக்கு ஒரு பெரிய மைனஸா எனக்கு தெரியல. அது கெரியரை எந்த விதத்திலையும் மாத்திருக்காது.
ஹிந்தி படங்கள்ல உலகநாயகன் Kamalhaasan செய்த சாதனையில பார்க்கும் பொழுது ரெண்டு சாதனைகள் மிக முக்கியமானது. ஒண்ணு வந்து ஏக் துஜே கேலியே ஐம்பது வாரங்கள் அந்த படம் ஹிந்தியில ஓடுனுச்சு. சில்வர் ஜூப்ளி இல்ல, அது மாதிரி டபுள் பிளாட்டினம் டைமண்ட் பிளாட்டினம்னு என்னென்னலாம் இருக்கோ சொல்லலாம். சில்வர் ஜூப்ளினா இருபத்தஞ்சு வாரம், இது ஐம்பது வாரங்கள் ஓடுனுச்சு. அதாவது ஒரு வருஷத்துக்கு மேல அந்த ரேஞ்சில் ஓடுனுச்சு அந்த படம். ஆஹ் இன்னொரு வந்து சத்மா. சத்மா வந்து ரொம்ப பேர் ஏதோ சாதாரணமா ரீமேக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சத்மா வந்து அந்த படம் ஹிந்தியில வெளியான வருடத்துல ஆஹ் அந்த ஹிந்தியிலேயே ஃபோர்த் பெஸ்ட் கலெக்ஷன் அந்த படம் தான். அந்த அளவு மிகப்பெரிய கலெக்ஷன், அதாவது பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சு சத்மா. எங்க பார்த்தாலும் Kamalhaasan Kamalhaasan, ஸ்ரீதேவி ஸ்ரீதேவின்னு தான் அப்பெல்லாம் பேச்சு அடிபட்டது. அந்த மாதிரி ஒரு பாதிப்பை வந்து கமல் தன்னுடைய நடிப்பு மூலமாக ஆஹ் சத்மால ஏற்படுத்திட்டாரு. ஏக் துஜே கேலியே, ஆஹ் அதே மாதிரி சனம் தேரி கசம், சத்மா, சாகர், ஆஹ் ஏத்தோ கமால் ஹோகயா, இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து அங்க மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. வெற்றினா அதிரி புதிரி வெற்றி. சின்ன சின்ன ராஜ்காட் மாதிரியான ரீஜன்ல எல்லாம் முரட்டு ஹிட், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம்னு ஓடி அவங்கெல்லாம் மிரண்டுட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ஷேக்கன் அப், அவங்கெல்லாம் ஷேக் பண்ற லெவலுக்கு, இவன் எப்படிடா காலி பண்றதுன்னு எல்லாம் திங்க் பண்ற லெவலுக்கு ஹிட்டுக்கு அவங்க தூக்கத்தெல்லாம் கெடுத்தவர் கமல். இப்ப காலையில டீ கடைக்கு போயிருந்தேன். அப்ப வந்து அங்க டீ மாஸ்டர் வந்து வடிவேலு வந்து கிங்காங்க்கு ஒரு லட்சம் கொடுத்துருக்காரு. ஆஹ் அப்பெல்லாம் வடிவேலுக்கு நாள் சம்பளம் இருபத்தையாயிரம் சம்பளம்ங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப இன்னொருத்தர் சொன்னாரு, ஏங்க சின்ன கவுண்டர்ல இருபத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க அப்படின்னு உடனே நான் சொன்னேன், ஏங்க நீங்க சொல்றதெல்லாம் ஆரம்ப காலகட்டங்க, அவர் தேவர் மகன்ல நடிச்சதுக்கு அப்புறமே அவருக்கு நல்ல பேர் வந்துருச்சு. அப்புறம் அவர் ஃபுல் லென்த் காமெடி பண்ண ஆரம்பிச்சார். ஒரு கட்டத்துல வந்து ஒரு நாளைக்கு பத்து லட்சம் ரூபா கால் ஷீட்டு. கவுண்டமணி பீக்ல இருக்கிறப்ப ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் வாங்கினாரு. வடிவேலு எல்லாம் பீக்ல இருக்கிறப்ப ஒரு நாளைக்கு பத்து லட்சம் ரூபா வாங்கினாருங்க. அவரெல்லாம் மிகப்பெரிய கோடீஸ்வரன், ஒரு லட்சம் ரூபா கொடுத்து விடுறதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே இல்லை அப்படின்னு சொன்னேன். இந்த டெய்லி கால் ஷீட் எப்போ வந்தது தெரியுமா? அதை ஆரம்பிச்சு வச்சது வந்து முக்தா பிலிம்ஸ். அவங்க எப்போதுமே ரொம்ப சிக்கனமா படத்தை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, ரொம்ப ரொம்ப செலவு கம்மியா எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். அவங்க வந்து நாயகன் படத்துல ஜனகராஜா புக் பண்ணும் பொழுது அவர் வந்து ஒரு சம்பளம் சொல்லியிருக்காரு, அவ்வளோலாம் கொடுக்க முடியாது, ஒரு நாளைக்கு எட்டாயிரம் ரூபாய் தரேங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஏழு நாளோ ஆறு நாளோ தான் கால் ஷீட்டு, ஆறு நாள் தான் கால் ஷீட்டு, டெய்லி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருவோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது ஷூட்டிங் முடிஞ்சு போறப்ப பேட்டா கொடுத்துடணும், அதாவது தனி கன்வேயன்ஸ்லாம் தனி, அதை தவிர எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. கடைசியில பார்த்தா ஜனகராஜோட ரோல் வந்து ஃபுல் படத்துல வர்ற மாதிரி போய் நூத்தி பத்து நாள் அவர் நடிச்சு டெய்லி அவருக்கு எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தா அவர் எங்கேயோ போயிடுச்சு. அவங்க ஒழுங்கா அவர் கேட்ட சம்பளத்தை கொடுத்திருந்தா ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ கேட்டாரு, அதோட போயிருக்கு, இது அதை விட கூட போயிடுச்சுன்னு சொன்னாங்க. நூறு நாளைக்கு ஒரு நாளைக்கு எட்டாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட பிக் பாஸ் மாதிரி ஆகி போச்சு, நூறு நாள் திட்டம் மாதிரி. முத முதல்ல நாள் சம்பளம் வாங்கினது ஜனகராஜ் தான். அதுக்கப்புறம் எல்லா படத்துலையுமே டெய்லி டெய்லி சம்பளம் வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை சொன்னது வந்து முக்தா ரவி, ஆஹ் முக்தா சீனிவாசனுடைய மகன், அவர் தான் சொன்னார் இந்த தகவலை.